ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் பின்னி வருந்துது. நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் பின்னி வருந்துது. குமரி நீயும் குழந்தையடி, மாங்கொழுந்துதானே இதயமடி, பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்த்த மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது, எந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கமே நடி. சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் பின்னி வருந்துது. ஃப்ரெண்ட்ஸ், என் பாட்டை கேட்டுட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.